சேலம் மேட்டூரில் குழந்தை கடத்த வந்தவர் என கருதி வடமாநில தொழிலாளி ஒருவரை பொதுமக்கள் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேட்டூர் கூலி லைன் பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தில் மதுபோதையில் சென்று கொண்டிருந்த வடமாநில இளைஞரை குழந்தை கடத்த வந்தவர் என எண்ணி பொதுமக்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது. விசாரணையில் தாக்குதலுக்குள்ளான நபர் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் வாட்ச்மேனாக பணிபுரிந்து வருவது தெரியவர அவரை பொதுமக்களிடமிருந்து மீட்ட போலீசார் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் குழந்தை கடத்தல் தொடர்பான வதந்திகளை நம்பி இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபடும் பொதுமக்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரிக்கையும் விடுத்துச் சென்றனர்.
பிடிச்சா நீ பிடிச்சி வச்சுட்டு யாரும் தவறு சொல்றது எதுக்கு இப்படி அடிக்கணும்?
நிறைய இடத்துல அடி வாங்கிட்டு வந்திருக்காங்க சார். இங்கே
நீ அந்த நேரத்தில் அடி வாங்கினா கட்டி போட கட்டி போட வேண்டியது.
இல்லை, எல்லாம் ஓடி பிடிச்சது எல்லாம்.
எதுக்கு நீ அவனை அடிக்கிற சொல்லுங்க. அவனை எதுக்கு அடிக்கிற?
ஓடி வரப்போ டிச்சில் விழுந்துட்டான். இங்கே டிச்சில் விழுந்துட்டான், பிறண்டுதா டிச்சில் விழுந்துதான் எல்லாம் காலில் பிறந்தது.
ஓடி டிச்சில் விழுந்தா மூஞ்சி முகம்லாம் நடிச்சுதான் அவன் டிச்சில் விழுந்து
அப்படி வீடியோ கால் பண்ணலாம்.
ஏற்றவே இல்லை.
ஏற்றுக்கல. அவன் சொல்றது எதுவுமே யாருமே ஏற்றுக்கல.
ஆ.
உன் பேர் என்னப்பா?
ராமசாமி. அதை சித்தப்பா நம்ம.
இப்போதான் அர்ஜுன் சொல்லி அர்ஜுன்.
அர்ஜுன்.
ஏய்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.